வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவம்பரில் இருபத்தஞ்சாம் தேதி வந்த ஒரு ஜாதகம். அந்த ஜாதகம் பலன் கேட்க வந்தவங்களை பற்றி சில விளக்கங்கள் கொடுக்கலான் இருக்கேன். அதாவது அந்த ஜாதகம் வந்து அவருடைய பிறந்த நேரம் வந்து ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, கார்த்திகை மாதம் பிறந்தவர். காலையில் எட்டு ஏஎம் சேலத்தில் பிறந்த ஜாதகம். அவருடைய லக்னம் வந்து தனுசு லக்னம். லக்னத்திலேயே குரு புதன், இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன், ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகு, பதினொன்றாம் இடத்தில் சனி, பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் கேது. கிரகண அமைப்பில் பிறந்திருக்கிறார். பௌர்ணமியில் பிறந்திருக்கிறார். சரி, இப்போ இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி நாலு குருதசையில் குரு புத்தி. அடுத்தது அந்த ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் குரு திசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. அவங்க என்னை கேட்ட கேள்வி, இவர் இவங்க இவர் என்ன பண்ணிகிட்டு இருப்பாருங்க, என்ன தொழில் பண்ணுவார், இவருக்கு சொத்து சுகம் சேர்க்கை எப்படி இருக்கும், குழந்தைகள் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கேள்வி. சுக்கிரன் பாதிக்கப்படல, ஏழாம் அதிபதி இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கொடுத்து கெடுப்பாருங்கிற ஒரு அமைப்பு வருது. வீடு வாகனம் லக்னாதிபதியும் அவரே, நான்காம் அதிபதியும் அவரே. நான்காம் அதிபதி வீட்டை கொடுப்பார் இல்லையா, அப்போ வீட்டை கொடுத்துட்டாரு. எப்படி கொடுப்பார்? சனியினுடைய பார்வை, ஜடகாரகத்துவம் வீடு, உயிர்காரகத்துவத்தை கெடுப்பாருங்கிறது உறுதி. ஆக ஜடக்காரகத்துவத்தை கொடுத்து அந்த வீடும் கடனில் தான் கொடுப்பார். நான் அதையும் சொல்லிட்டேன். ஆமாம், வீடு இருக்குது, குழந்தைகள் இருக்குது, மனைவி இருக்காங்க, அவரோடு சேர்ந்து வாழ இயல முடியாத ஒரு ஜாதகம் இவருடைய ஜாதகம். காரணம் என்ன? ரெண்டாம் அதிபதியும் மாரகாதிபதியாக வர்றார். அவரே உச்ச சனி. சனியினுடைய பார்வை வந்தால் பிரிவு வருங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. எப்பயுமே சனி பார்க்கும் பாவகத்தை நசுக்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ சனி அவர் என்ன பண்ணுவார்? மாரகத்தை கொடுப்பார். லக்னம் பலகீனம், லக்னாதிபதி பலகீனம், ஏழாம் அதிபதியும் பலகீனம் தான், புதன் பலகீனம் தான். ஆனால் சுக்கிரன் நல்லா இருக்கார் இல்லையா, அதனால் மயிரோ மனை மனைவி உயிரோடு இருப்பாங்க. ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி நல்லா இருக்கார் இல்லையா, குழந்தைகள் உயிரோடு இருக்கும். மனைவி, குழந்தை, சொத்து, வீடு அமைப்பு எல்லாம் நன்றாக இருக்க இவர் மட்டும் அதை அனுபவிக்க முடியாத நிலையில் இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுதான் நான் சொன்ன பலனும். அவங்க மீண்டும் அவங்களுடைய ஆயுள் எப்படி இருக்கும்?
அதாவது இறந்ததுக்கு அப்புறம் வந்து கேட்குறாங்க என்கிட்ட. இறந்து பத்து நாள் கழித்து வந்து என்கிட்ட கேட்குறாங்க, அவர் ஆயுள் எப்படி இருக்கும்? யாரோ ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி சிபாரிசு பண்ணி இங்கே போங்க, அவருக்கு இவர் கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு சொன்னதன் பேரில் என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து உட்காந்த விதத்துலேயே ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துட்டு இந்த கேள்வி தான் கேட்டாங்க. ஆயில் எப்படி இருக்குன்னா, ஆயிலுக்கெல்லாம் நான் கேரண்டி எதுவும் சொல்ல முடியாது. சனி புத்தி ஆயில் மாரகாதிபதி மாரகத்தை செய்வார். அதனால் வந்து இதுக்கு உத்தரவாதம் கிடையாதுமா. ஜெயலலிதா ஜாதகம் தான் இதுக்கு உதாரணம். நான் சொல்லணும்னா நான் இறந்து போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. சனி எட்டாம் இடத்தில் இருக்கலாமே தவிர எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடாதுங்கிறது தான் விதி. எட்டாம் பாவகத்தை சனி பார்த்தால் ஆயுள் பங்கம், ஆயுள் குறைவு அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். அது ஜெயலலிதா மறைந்த ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஜாதகத்துலேயும் அப்படி தான். அவர் ரெண்டாம் இடத்துல சனி இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும் மிதுன லக்னமாகி. ஆஹா, உச்ச சனி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அவர் எட்டாம் இடத்தை பார்ப்பார். இது ஒரு விதி, பத்தாம் பார்வையாக. அதனால் இவருக்கு வந்து ஆயில் இல்லை, ஆயில் பங்கம் அப்படின்னு சொல்லி நான் சுகசமாக முடித்தேன். ஏன் இதை போடுறேன் அப்படின்னா, அந்த வீடியோ நான் பதிவை போடுறேன் அப்படின்னா, சில விஷயங்கள் நுணுக்கமாக தெரிஞ்சாலும் கூட அவங்க இறந்த பிறகு மன அழுத்தத்தோடு வர்றாங்க. அந்த மன அழுத்தத்தோடு வந்து தான் நாம் எதை சொல்லி கேட்டாலும் இதை காப்பாற்றிருக்கலாமா, அப்படி சொல்லியிருந்தால் காப்பாற்றிருக்கலாமா, பரிகாரம் பண்ணினா காப்பாற்றிருக்கலாமா, இல்லை இல்லை, கண்டிப்பாக கிடையாது. கர்மா வேலை செய்யும். பரிகாரம் என்பது பரிகாரம் என்பது இந்த இடத்துக்கு இடமே கிடையாது. நீ பிறக்கிற இந்த வா இந்த காலகட்டங்கள் வரை இந்த காலகட்டத்தோடு உன்னுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு அது முடிஞ்சிடும். அதுக்கு மாற்று வழியெல்லாம் எங்கேயுமே இதில் கிடையாது. அதனால தான் இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கு உண்டான காரணம் ஒரு ஒரு துல்லிய பலனை எப்படி கணிப்பது அப்படிங்கிறதுக்கோசரம் நண்பர்களுக்காக, வாடிக்கையாளர்களும் தெரிஞ்சுக்கலாம், ஜோதிட ஆளர்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்ட வீடியோ. நன்றி, வணக்கம்.